Meenakshi Appalam YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது தேங்காய் பால் சாதம் கத்திரிக்காய் பச்சடி. முதல்ல நம்ம இப்போ தேங்காய் பால் சாதத்துக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். 1/2 கிலோ நாட்டு பொன்னி அரிசி, தேங்காய் பால் அரை மூடி எடுத்துக்கணும். எடுத்து நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அரிசி போடும் போது உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுன்றதை நான் சொல்கிறேன். எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் 150 ml, பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம், பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப, தக்காளி 3, புதினா கைப்பிடி அளவு, இஞ்சி பூண்டு விழுது 50 கிராம், பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரியாணி இலை தேவையான அளவு. சட்டி நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம 100 ml refined oil ஊற்றலாம். இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். நல்லா அதில் இருக்கிறது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் போடலாம். நான் 4 பச்சை மிளகாய் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு வெங்காயம் போடுங்க. அப்போதான் வந்து அந்த காரம் வந்து நல்லா இறங்கும் அந்த எண்ணெயில். அப்போதான் நமக்கு காரம் நல்லா கிடைக்கும். பச்சை மிளகாய் வெங்காயம் ஒன்றா போடக்கூடாது. நல்லா பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம வெங்காயத்தை போடலாம். பாருங்க எப்படி நல்லா வதங்கி கலர் மாறி இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போடணும். தக்காளி நல்லா எவ்வளோ எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம்.
பாருங்க, இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். இப்போ தேங்காய் பால் ஊற்றினா சில பேர் இனிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இனிப்புலாம் வராது. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். அதனால காரமாக தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2.25 அளவுக்கு அரிசி நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதுக்கு ஃபுல்லாக நம்ம தேங்காய் பால் வராது, ஏன்னா நம்ம அரை மூடி தான் எடுத்திருக்கோம். அதனால 2.25 டம்ளர் வந்து நமக்கு தேங்காய் பால் கிடைச்சிருக்கு. மீதி இருக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 2.25 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதாவது தேங்காய் பால் நம்ம ஊற்றணும். சரிங்களா? இது நம்ம அரை மூடி தேங்காய் வந்து 2.25 டம்ளர் தான் நமக்கு வந்திருக்கு. மீதி இருக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மிச்சத்துக்கு தண்ணி ஊற்றுறோம். 4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம். 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம நாட்டு பொன்னி அரிசி, வீட்டு அரிசி போடுறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 டம்ளர் மட்டும் எக்ஸ்ட்ரா 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறிட்டு நம்ம இப்போ உப்பு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆனால் நான் கல் உப்பு போடுறேன். உப்பு நம்ம எவ்வளோ போட்டிருக்கோம்னு பார்த்துட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பாருங்க, நல்லா கொதிச்சிருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி போட்டுடலாம். நான் இப்போ செய்கிறதெல்லாம் 1/2 கிலோ அரிசிக்கு என்னென்ன போடணுன்றத அந்த அளவை தான் சொல்லியிருக்கேன். பாருங்க, நல்லா எப்படி கொதிச்சு வருது இல்லையா? கொதிச்சு இப்படி வரும்போது நம்ம நல்லா சிம்மில் தீயை வச்சுட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம முக்கால் பதம் வெந்திருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம புதினாவை போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி அப்படியே வச்சுட்டு இந்த தண்ணி கொஞ்சம் குறையணும். குறைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம தம் போட்டுக்கலாம். நம்ம இப்போ வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு தொட்டுக்க பார்க்க போகிறோம். அதாவது கத்திரிக்காய் பச்சடி. கத்திரிக்காய் வந்து 350 கிராம் எடுத்திருக்கேன். 350 கிராமில் நம்ம சின்ன இந்த மாதிரி ஆறா கீரி கீரி போட்டுக்கணும். சரிங்களா? நல்லா இந்த மாதிரி ஆறா கீரி நம்ம போட்டுக்கணும், ஃபுல்லாக வெட்டக்கூடாது. சரிங்களா? இந்த முனிக்காம்பு கட் பண்ணிட்டு நம்ம ஆறா கீரி நம்ம போட்டுக்கணும். இதுக்கு நம்ம பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா 1.5 வெங்காயம் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப நம்ம போட்டுக்கலாம். தக்காளி 3, கொத்தமல்லி தேவையான அளவுக்கு, 25 கிராம் வேர்க்கடலை பொடி. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் எப்பவுமே நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைப்போம் இல்லையா, அந்த மிளகாத்தூள். கடுகு, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் 150 ml. கத்திரிக்காய்க்கு நம்ம கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றணும், அப்போதான் அது நல்லா குழஞ்சி வரும். பற்ற வச்சுட்டு கடாய் சூடாகட்டும். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம எண்ணெயை ஊற்றலாம். நல்லா எண்ணெய் பாருங்க, நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு போடலாம். பொரிஞ்சோடனையும் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போடலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் இப்போ பிடிக்கல, நிறைய பேருக்கு வந்து கத்திரிக்காய் சாப்பிடலாம் பிடிக்காது, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப விரும்ப மாட்டாங்க. இது நம்ம செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வந்து எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்க, நல்லா கலர் மாறிடுச்சா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காயை உள்ள போடுறோம்.
ஸோ இது என்னடா இது முழு முழு கத்திரிக்காவாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம இப்போ எடுக்க போகிறது வந்து நல்லா வதங்கிரும், நல்லா கொல கொலன்னு ஆயிடும். உங்களுக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்ற கண்டிஷனில் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ முழு கத்திரிக்காய் போட்டால் சில பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஆளுக்கு நீங்கள் நறுக்கி கூட போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போடலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டிட்டு இப்போ வந்து எனக்கு வந்து இந்த இடத்துல எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருக்கு, அதனால நான் தண்ணியை லேசாக மட்டும் தெளிச்சுக்கிறேன். ரொம்ப தண்ணி இதுக்கு ஊற்றக்கூடாது, வதங்குற வரைக்கும். வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். லேசாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம அப்பப்போ பார்த்து பார்த்து நம்ம ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி மட்டும் தெளிச்சு விடுங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம், இல்லைன்னா கத்திரிக்காய் வேகாது. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம அப்பப்போ கிண்டி விட்டுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்க. நம்ம 5 நிமிஷத்துக்கு ஒருக்க ஒருக்க நம்ம எடுத்து கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும், சரிங்களா? பார்த்தீங்களா நம்ம முழு கத்திரிக்காய் போட்டோம், அது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி அந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். எண்ணெயிலே நல்லா வதக்கணும். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்ற பட்சத்துல லேசா தண்ணி தெளிச்சா மட்டும் போதும், சரிங்களா? இப்போ இந்த கண்டிஷன்ல நம்ம குழம்பு மிளகாத்தூள் போடுறோம். தண்ணி நம்ம கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ஏன்னா வேர்க்கடலை நம்ம போடுறதுனால நல்லா இறுகிரும். அதனால கொஞ்சம் தண்ணியாவே வைக்கலாம். இப்பதான் நான் ஹை ஃப்ளேம்ல வைக்கிறேன். இவ்வளோ நேரம் ஃபுல்லாக ஸ்லோவாக வச்சுதான் நம்ம இவ்வளோ நேரம் வதக்கியிருக்கோம். இப்போதான் ஹை ஃப்ளேம்ல வைக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அடுத்து போடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. எந்த அளவுக்கு கொதிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேர்க்கடலையை போடணும். நல்லா கொர கொரன்னு அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது, சரிங்களா? அப்பதான் நம்ம அது சாப்பிடும் போது லேசாக நம்மளுக்கு வரும், அப்போ நல்லா டேஸ்டாக இருக்கும்.
நம்ம 2 நிமிஷம் விட்டதுக்கே பாருங்கள் இந்த கெட்டி ஆயிடுச்சு இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம விடக்கூடாது. நல்லா போட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கிளறிடணும். சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். பாருங்க, நல்லா இந்த இடத்துல எப்படி எண்ணெயாக திறந்து வந்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம போட்ட வேர்க்கடலை அந்த அளவுக்கு எண்ணெய் மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா எவ்வளோ திக்காக இருக்கு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நல்லா திக்காக வரணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு இந்த கண்டிஷனில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம தம் போட்டிருந்தோம் இல்லையா, அது இப்போ எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம பிளேட் எடுத்து வச்சு சாப்பிடுவோம். நம்ம கொஞ்சம் வெங்காய பச்சடி செஞ்சுருக்கோம், அதையும் சேர்த்து நம்ம சாப்பிடலாம். தயிர் வெங்காயம். இங்கே பாருங்க, நம்ம பிளேட் எப்படி சூப்பராக இருக்குன்னு.